ஒரு acrylic box ஒன்று ரெடி பண்ணியிருக்கோங்க. எதுக்காகன்னு கேட்டிங்க அப்படின்னா ஒரு வேல்யூபிளான பொருளுங்க. நம்ம கடவுளோட தலையில் வச்ச கிரீடத்தை வந்து சேஃபாக பார்த்துக்கிறதுக்காக இந்த பாக்ஸ் அப்படிங்கிறத கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணியிருக்காங்க. பழனி முருகர் கோயிலோட முருகரோட தலையில் வச்ச கிரீடம்ங்க. பாக்ஸோட ரெண்டு சைடுமே பார்த்தீங்க அப்படின்னா முருகரோட இமேஜை வந்து லேசர் என்கிரேவிங் பண்ணியிருக்கோம், வித் பார்டர்ஸோட பண்ணியிருக்கோங்க. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்க. பாக்ஸோட ஃப்ரண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஓம் சரவண பவா அப்படின்னு சொல்லிட்டு கோல்டன் ஷீட்டில் என்கிரேவ் பண்ணி ஒட்ட வச்சிருக்கோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த பாக்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்லையும் இந்த வீடியோலையும் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். மறக்காம எங்களை கால் பண்ணுங்க. ஒரு நல்ல குட் குவாலிட்டி ப்ராடக்ட்டை நீங்கள் வாங்கிட்டு போங்க. Thank you.